பொதுவா ஆச்சாரியால் ஷண்மத ஸ்தாபனம் பண்ணினால் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். அப்படி மட்டும் நாம் எடுத்துக்க கூடாது. ஆச்சாரியால் ஸ்தாபனம் பண்ணினது ஷண்மதம் மட்டும் இல்லை, அத்வைதத்தை தான் ஸ்தாபனம் பண்ணினார் ஆச்சாரியார். ஏன்னா இப்ப ஒரு கேள்வி வரும், இப்ப ஷண்மதம்னா ஆறு வழிபாட்டு முறைன்னு சொல்றோம் நாம. விஷ்ணு, சிவன், சக்தி, சூரியன், கணபதி, முருகன். சரி, அப்ப ஐயனார் ஐயப்பன் வழிபடுறோமே நாம. இதுலேருந்து இதை தாண்டி ஒரு வழிபாடு சொல்றேன் நான். எத்தனை பேருக்கு ஐயனார் குல தெய்வம், எத்தனை பேர் ஐயப்பனை போறோம்? அப்ப இதுக்குள்ள சேருமா அது சேராதா அப்படிங்கிற கேள்வி வருமோனோ? சேர்ந்தது தானே, சனாதன மதத்துல உள்ளது தானே அது. அது மூணாவது ஸ்லோகத்திலேயே சொல்றார் ஆச்சாரியார், நாலாவது ஸ்லோகத்திலேயே சொல்றார். ஹரிஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாத விரவி பிரணந்து ஸ்தோத்தும் வான்னு நாலாவது ஸ்லோகத்துல சொல்ல போறான் ஐயா சாஸ்தாவோட உற்பத்தி விஷயத்தை சொல்லும் போது அப்படிங்கிறத அப்ப சேரும். அதனால ஆச்சாரியால் ஸ்தாபனம் பண்றது அத்வைதம் தானே தவிர சன்மதம்ங்கிறது நமக்கு புரியறதுக்காக சொல்லப்பட்ட விஷயம். இதை எல்லாருமே மனசுல வாங்கிக்கணும். ஆனா ஒண்ணு மட்டும் தீர்மானம், ஆதிசங்கரர் அப்படின்னு மட்டும் ஒருத்தர் இல்லைன்னா என்னைக்கோ இந்த மதம் கபலீகரம் ஆயிருக்கும், இதை சாப்பிட்டு போயிருப்பான். ஏன் அப்படின்னா அவர் போட்டு கொடுத்த அஸ்திவாரம் அது மாதிரி. அது போட்டு கொடுத்த அஸ்திவாரம். நீங்க பிரஸ்தான திரயத்திலேருந்து ஆரம்பிச்சு கீழே சாதாரண பாமரனுக்கும் புதியதா மாதிரி பஜகோவிந்தம் பரியந்தம் ஆச்சாரியால் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனாலதான் ஜெகத்குருங்கிறது ஒரு இனம், ஒரு சமூகம், ஒரு ஜாதி, ஒரு மதத்துக்கு மட்டும் ஒருத்தர் வழிகாட்டுதலா இருந்தா அவரை ஜெகத்குருன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் வழிகாட்டணும். பாமரன்லேருந்து ஆரம்பிச்சு வித்வான் பரியந்தம் அத்தனை பேருக்கும் வழிகாட்டினாதான் ஜெகத்குருன்னு சொல்ல முடியும். ஆச்சாரியால் தொடாத சப்ஜெக்டே கிடையாது, ஆதிசங்கர பகவத்பாதால் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. அதனாலதான் வெங்கட்ராமன் மாமா சங்கர ஜெயந்தியை பொதுவா சனாதனமா பழமையா எடுத்து பார்த்தா சங்கர ஜெயந்தியை தான் விசேஷமா கொண்டாடணும். ராமநவமி கோகுலாஷ்டமி கொண்டாடுற மாதிரி சங்கர ஜெயந்தி வியாச பூஜை ரெண்டையும் கொண்டாடணும். இந்த வியாசர் இல்லைன்னாலும் நம்ம மதம் ஆட்டம் கண்டு இருக்கும், ஆச்சாரியா இல்லைன்னாலும். இந்த ஆதிசங்கரருக்கு அப்புறம் மத்வாச்சாரியால் வந்தார், ராமானுஜாச்சாரியால் வந்தாருங்கிறதெல்லாம் அதோட பின் தொடர்ச்சி தான். இதுக்கு முதல்ல வழி காமிச்சது ஆதிசங்கரர் தான்.
இல்லையா? அவெல்லாம் வியாசரை தானே ஃபாலோ பண்றாங்க. அப்படி இல்லை, கவனிச்சா தெரியும். அத்வைதம் அப்படிங்கிற சப்தத்தில இருந்துதான் விசிஷ்டாத்வைத்தமோ துவைத்தமோ நீங்க அதுல இருந்தாலும் எடுத்துக்கிறேன். இந்த வெஜ்ஜில் இருந்தாலும் நான்வெஜ்ஜு, நீ வெஜ்ஜை சேர்க்காம சொல்ல முடியாது. பிராமன்கிறதுக்கு அப்புறம் தானே நான் பிராமன்கிறேன். இந்த வார்த்தை ஆஸ்திகன் தேன்னா நாஸ்திகங்கிற, நீ ஆஸ்திகங்கிற வார்த்தையை சப் கேட்காம நீ அந்த ஒரு வார்த்தையை கண்டுபிடிய பார்ப்போம். அது மாதிரி இங்க அத்வைத்தம்ங்கிறது தான் அடிப்படை. முதல் முடிச்சு அவுக்கிறது தான் கஷ்டம். முதல்ல ஒரு மலையை உடைச்சு ரோடு போடுறது தான் கஷ்டம். அதுக்கப்புறம் அந்த ஹைவேவா மாத்துறது ரொம்ப ஈஸி. அது மாதிரி பின்னாடி வந்தவர்கள்லாம் அதற்கு மேல ரோடு போட்டு போனார்கள். எல்லாருமே மகான்கள், அவதார புருஷர்கள். நான் அவர்களை குறைச்சி பேசல, ஆனா எல்லாருக்கும் வழிகாட்டி ஆதிசங்கரர் தான். அதுக்காக சொல்றேன். அந்த ஆச்சாரியாளுடைய ஜெயந்தியை கொ கொண்டாட ஒரு விசேஷமான இடம் எனக்கு தெரிஞ்சு பெரும் திருவரம்பூர்ல கொண்டாடுவா, பிஹெச்எல்ல கொண்டாடுவா, நம்ம காரைக்குடி மெலட்டூர்ல கொண்டாடுவா, மேட்டூர்ல கொண்டாடுவா, கும்பகோணத்துல கொண்டாடுவா, தஞ்சாவூர்ல, திருச்சியில, சில இடங்கள் தான் இந்த ஜெயந்தியை விசேஷமா கொண்டாடுறது. இதுல நானே வந்து சொல்லியிருக்கேன், இவாளுக்கெல்லாம் ஞாபகம் இருக்காது. ஒரு முப்பது முப்பது வருஷம் முன்னாடி இருக்கும். ஒரு இந்த குளத்தங்கரையில ஒரு பந்தல் போட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து மாமா சொல்லி சுந்தரகாண்டம் சொல்லிட்டு போனேன். நான் வந்து இங்கே சொல்லியிருக்கேன். நான் அதை தவிர நம்மளுடைய ராமநவமி உற்சவத்துல வந்து ராமாயணம் சொல்லியிருக்கேன். அதெல்லாமும் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி, ஆனால் இருபது வருஷம் இருக்கலாம். இங்கே மாமா சொல்லி தான் ஃபஸ்ட்டு நான் வந்ததே இங்கே. அதுக்கு முன்னாடி அப்பாவோட வந்தோம். அப்புறம் இங்கே வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு இதை பிரச்சாரம் பண்ணி, அதனால தான் இவர் போன உடனே பெரியவா இது மாதிரி அவரோட நூறாவது வருஷம்னு உடனே யார் உபன்யாசம்னு கேட்டார் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா நாம பெரியவாளை எப்படி பார்க்கணுங்கிறதுக்காக சொல்றேன். நாம போய் பெரியவாளை பார்த்தோம்னா நம்ம பெரியவா என்ன தர்மம் பண்ணினாலோ அதை பத்தி தான் பெரியவா பேசுவான். உங்க அப்பா உங்க தாத்தா என்ன தர்மம் பண்ணினாலோ அதை பத்தி தான் பேசுவான். வெங்கட்ராமையரை பத்தி பேசும்போது அவர் பண்ணின தர்மம் உபன்யாசம். அதனால உபன்யாசம் யாருன்னு கேட்டார். இது யார் உபன்யாசம் அப்படின்னு கேட்டார். அவர் கட்டின கோவில் நல்லா இருக்கான்னு கேட்டாரா, இல்லை அவாத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்காளான்னு கேட்டாரா? அப்படியா பேசுவாள் ஆச்சாரியா? எனக்கு தெரிஞ்சு பரமாச்சாரியால் பால பெரிவாழ்க்கெல்லாம் பழகின வாழ்க்கை தான் புரியும். புது பெரியவா ரொம்ப ஆக்டிவா ஃபோர்ஸா அந்த ஹிந்து மதத்தை ஸ்தாபிக்கிற விஷயத்துக்கு போனான்.
பாலபெரிவாள்கிட்ட இப்ப நெருங்கி பழகிற வாய்ப்பு இருக்கிறதுனால சொல்றேன். பரமாச்சாரியாள்கிட்ட பழகினா அப்படியே அனுபவத்தோட இருக்கு. அந்த ஞாபக சக்தி இருக்கு பாருங்க, அசாதாரணமான அசாதாரணம். இங்க அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி பெரியவாள்கிட்ட பேசிட்டு போனேன்னா இன்னைக்கு பார்த்த உடனே அந்த சப்ஜெக்டை ஓப்பன் பண்ணுவார் பெரியவா. நமக்கு நேற்றுக்கு பார்த்த வாழ ஞாபகம் இருக்காது. உங்களை எங்கேயோ பார்த்தோமே, நேற்றுக்கு தான் பார்த்துருப்போம், உங்களை எங்கேயோ பார்த்தோமேன்னு சொல்லுவோம் நாம. அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி என்ன சப்ஜெக்டை பேசியிருந்தேனோ அதை ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கறதே அந்த சப்ஜெக்டை ஓப்பன் பண்ணுவார். ஆளை ஞாபகம் வச்சுக்கிறது விஷயம் இல்லை, அந்த சப்ஜெக்டை ஓப்பன் பண்ணுவார் பாலபெரிவா. அவ்வளோ பெரிய ஒரு, ஏன்னா தியானம்ங்கிறது வித்யா யோகேன ரட்சியத்தே அப்படின்னு சாஸ்திரம். யோகத்தினாலதான், பிரம்மச்சரியத்தினாலதான், தியானத்தினாலதான் வித்தையானது ரட்சிக்கப்படும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அப்பேற்பட்டதான ஒரு தீக்ஷ்ணமான ஒரு தியான சக்தி பெரிவாள். அதனாலதான் தர்மத்தை கேட்டா உபன்யாசம் யார் அப்படின்னு. ஏன்னா அவர் பண்ணின பிரதான தர்மமே உபன்யாசம் தான். எல்லாரும் இங்க வந்து கதை சொல்லாதவாளே கிடையாது. இந்த காரைக்குடிக்கு எங்களுக்கு சம்பந்தம்னு சொல்லுவார். பொதுவாக அது உபச்சாரமா உள்ளது. நாங்க சொல்லணும்னா நிஜமாவே சம்பந்தம்னு சொல்லணும். இந்த ஊர்ல எங்க சித்தப்பாக்கு கல்யாணம் ஆனது, சம்பந்தங்கள் ஏற்பட்டது எல்லாமே. ஒரு கல்யாண கல்யாணத்துக்கு போனா கல்யாணம் ஆகும், கதைக்கு வந்து கல்யாணம் ஆனது இந்த ஊர்ல தான். அது மாதிரி ஒரு ஒரு அப்படி ஒரு இதுவா பழகினதான ஒரு ஊர் அது. ஹரிஹர சர்மான்னு பெரிய ஒரு சாது பாகவதர், அவர் ப்ரொஃபஸராக தான் உங்களுக்குலாம் தெரியும். அப்படி ஒரு புத்திசாலித்தனம், அப்படி ஒரு யோகாபியாசம், ஒரு நேர்மை, அவரோட ஒரு பழக்கம் ஏற்பட்டு அப்புறம் கல்யாணமும் ஆச்சு எங்கள் சித்தப்பாக்கு. இது இது மாதிரி பல சம்பந்தங்கள் உண்டு காரைக்குடிக்கு. அதுக்காக சொல்றேன். இந்த கதைக்கு வந்தபோது தான் அதெல்லாம் ஏற்பட்டது. எங்கள் தாத்தா கதைக்கு எழுபத்தி நாலுலையோ என்னமோ வந்தார் தாத்தா, அப்பதான் நடந்தது. எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு நான் எங்கள் பெரியப்பாவோட சிவகாசிக்கு போயிருந்தேன் கதைக்கு. ராத்திரி கதையை முடிச்சிருந்து யார்கிட்டயோ ஜாவா அங்கே பைக்கை வாங்கிட்டு பின்னாடி என்னை உட்காத்தி வச்சு துண்டால சேர்த்து கட்டிட்டார். எனக்கு அப்போ ஆறு வயசு. ஏன்னா சிவகாசியிலேருந்து இங்கே வந்தாகணும். நான் தூங்கி கீழே விழுந்துட்டேன்னா அதுக்காக துண்டால என்னை வச்சு இறுக்கி கட்டிட்டு பைக்கை ஓட்டுன்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்தோம் இங்கே சித்தப்பா நிச்சயதார்த்தத்துக்கு மறுநாளைக்கு. முடிச்சிருந்து இங்கேருந்து சிவகாசி போனோம் நாங்கள். இன்ஜினியர் ராமநாதன் இருந்தார், அந்த மாமாவோட ஜீப்பில் போனோம் இங்கேருந்து. எதுக்கு சொல்கிறேன்னா அதெல்லாம் ரொம்ப ஆடிட்டர் இருந்தார், அவரோட பையன் மோகன்னு பேர்.
அப்பா குப்புசாமி மாமாவ? ஆ ஆமாம் ஆமாம், ஆடிட்டர் குப்புசாமி. அவர் வந்து அவர் காரை வச்சுன்னு எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தார். எத்தனையோ அவர் ஆசை ஆனந்தமாக இருக்கும். இந்த ஒரு காரைக்குடினாலே அப்படி ஒரு அவர் ஒரு சந்தோஷம் வரும். அதான் சொன்னேன் நான், அப்படி ஒரு அழகான ஒரு ஆனால் ஒரு ஆசிரியம் என்ன தெரியுமோ, எல்லாம் பிரம்மண்யம், எல்லாம் டீச்சிங்காக வந்தவா தான் இங்கே. இந்த அத்தனையுமே வைசியாளுடைய ஆதரவுல தான். ஏன்னா இது நமக்கு ஊர் கிடையாது. இங்கே வந்தவ அத்தனை பேரையும் கவனிச்சோம்னா இது நமக்கு ப்ராப்பரான ஊராக இருக்காது. ஏன்னா இங்கே நதி கிடையாது, அதனால பிராமணா வரமாட்டான். நதி எங்கே இருக்கோ அங்கே தான் பிராமணா இருப்பான். ஏன் இங்கே வந்தான்னா இங்கே படிப்புக்காக தான் வந்தது. படிப்பை சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக, படிப்பு நன்னா இருக்குங்கிறதுக்காக இல்லை, யூனிவர்சிட்டிக்காக இல்லை, படிப்பை சொல்லி கொடுக்கணும்னு ரெண்டு மூணு தலைமுறை முன்னாடியிலேருந்து வரவ ஆரம்பித்தோம். கர்நாடகாத்தாலெல்லாம் நிறைய குன்றக்குடி கர்நாடகாத்தான். ஏன்னா வைசியெல்லாம் அப்படி தர்மத்தை ரட்சித்த காலம் அது, அவ்வளோ அழகாக ரட்சிப்பான். இன்றைக்கி நம்ம ஹிந்து மதத்தில் உள்ள எந்த தர்மத்தை எடுத்தாலும் செட்டியார் தர்மம் செட்டியார் தர்மம்னு தானே போட்டிருக்கோம். எந்த கோவிலுக்கு போங்க, செட்டியார் பாடசாலை, செட்டியார் அன்னதான சத்திரம், செட்டியார் நீர்ப்பந்தல், செட்டியார் ஸ்கூல், அப்படி ஒரு தூணாக இருந்தா. அவளை விட்டு வியாபாரம் போகணுங்கிறதுனால வாழ்க்கை முறை மாறி போயிடுது. கண்டவன் கேட்டவங்கலாம் உள்ளே வந்து வியாபாரம் ஆனோடனே கை ஃபைனான்ஸ் மாறி போயிடுது. இப்போ விஷயம் ஆச்சாரியாளுடைய ஒரு முயற்சினால சனாதன தர்மம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. அந்த ஆச்சாரியால் வந்து பல இடங்கள்ல சஞ்சாரம் பண்ணி காஷ்மீர தேசம் வந்த போது காஷ்மீரத்தில் ஒரு வித்தியாசம் உண்டு. ஏன்னா இங்கே சௌந்தர்யலஹரி தான் சொல்ல போகிறேன், அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, நூறு ஸ்லோகம்னு சொல்ல முடியாது, அஞ்சாறு ஸ்லோகம் தான் சொல்ல முடியும். ஆனால் அதோட அடிப்படையை மனசுல வாங்கிட்டா அந்த நூறு ஸ்லோகம் படிக்கிறதே புரியும். இந்த சைவம் சாக்தம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, சாக்தம்னா சக்தி வழிபாடு, சைவம்னா சிவ வழிபாடு. இந்த காஷ்மீரத்துல மட்டும் கொஞ்சம் பேதமா இருக்கும். இந்த நமக்கும் அவளுக்கும் காஷ்மீரி சைவம்னே தனியா உண்டு, காஷ்மீரி சாக்தம்னே தனியா உண்டு. எப்படி நம்ம கர்நாடகால லிங்காயத்துன்னு சொல்றாலோ அது மாதிரி அது ஆச்சாரியால் வந்தபோது அதை சமன்படுத்துறார். இது எல்லாமே தாந்திரத்துல தந்திர பாகத்துல உள்ள விஷயங்கள் தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு ஆச்சாரியால் கைலாசத்திலேருந்து வரத்தே பரமேஸ்வரனால் அனுகிரகம் பண்ணப்பட்டதான பஞ்ச ஸ்படிக லிங்கத்தோட பரமேஸ்வரன் நித்தியம் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடியதான அம்பாளுடைய ஸ்தோத்திரம் இந்த சௌந்தர்யலஹரியை கொடுக்கிறார். இந்த தன்னோட வழிபாட்டு முறையான வழிபாட்டுக்கு உகந்ததான லிங்கத்தை கொடுத்துட்டார். சக்தியை வழிபடுறதுக்கு மேருவை கொடுக்கல, ஸ்ரீசக்கரத்தை கொடுக்கல, ஸ்தோத்திரத்தை தான் கொடுத்தார் ஆச்சாரியார் பரமேஸ்வரன். இந்த சௌந்தர்யலஹரி ஆச்சாரியால் பண்ணியதில்லை.
இது பரமேஸ்வரன் கைலாசத்துல அவர் பண்ணினது. பரமேஸ்வரன் பண்ணின ஸ்தோத்திரம் இது. பரமேஸ்வரன் வாசிச்சுன்னு வந்த ஸ்தோத்திரம். அது ஆச்சாரியால் எடுத்துன்னு வந்த போது சில கைலாசத்துல உள்ளவா என்ன பண்ணிவிட்டா அதை திருப்பி கொண்டு போயிட்டான் ஆச்சாரியால் தெரிஞ்சு. அதுல நாற்பத்தி ஓரு ஸ்லோகம் பரியந்தம் ஒரிஜினல், அந்த டெக்ஸ்ட்ல உள்ள அதே ஒரிஜினல். மிச்சம் இருக்கிற ஐம்பத்தி ஓரு ஸ்லோகம்ங்கிறது ஆச்சாரியால் அதை ஒரு தடவை பார்த்த போது என்ன மனசுல வாங்கியிருந்தாலோ அதை அப்படியே அதுல கொண்டு வரா. இப்படியும் எடுத்துக்கலாம். நாப்ப இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு அர்ச்சனை உண்டு. அந்தர்முக சமாராத்தியாயி நமஹா, பகிர்முக சுதுர்லபாயி நமஹா அப்படின்னு. அந்தர்முகமா பகிர்முகமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவுட்லெட், வெளியில உள்ள ரூபங்கள், உள்ள இருக்கக்கூடியதான சக்திகள், சக்கரங்கள், உள்ள இருக்கக்கூடியதான சக்திகள். இந்த நாற்பது ஸ்லோகத்தை கவனிச்சோம்னா அந்தர்முகமா இருக்கும் வர்ணனை. நாற்பதுக்கு மேல ஆரம்பிச்சேன்னா கேசாதிபாத வர்ணனையா இருக்கும். அது இப்படியும் எடுத்துக்கலாம். இது ஆரம்பிக்கும் போதே ஆச்சாரியால் சொன்னால்தான் சம்பிரதாயத்துல சொல்றது. ஆச்சாரியால் பண்ண ஸ்தோத்திரம் இல்லை, கைலாசத்திலேருந்து வந்ததுங்கிறது தான் ஒரிஜினல். இருந்தாலும் ஆச்சாரியால் சொன்னால் அப்படி அப்படி சொல்லலாமான்னா பரமேஸ்வரன் தானே பண்ணினான்னா, பரமேஸ்வரன் வேற ஆச்சாரியால் வேறையா? சங்கர சங்கர சாட்சாத்தின் கைலாசவாசியான பரமேஸ்வரன் தானே ஆச்சாரியால், ஆச்சாரியால் தானே பரமேஸ்வரன். அதனால நமக்கு ஒன்றும் அதுல பேதமே கிடையாது. முதல் ஸ்லோகமே ஆச்சாரியால் அழகா சொல்றார். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சே தேவம் தேவோ ந கலு குசல ஸ்பந்தித்துமபி அதஸ்த்வாம் ஆராத்யா ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணிய பிரபவதி. சக்தியாத்மகமாக தான் இந்த பிரபஞ்சமானது பிரகாசிக்கிறது. பிரம்மம் ரெண்டு நிலையில இருக்கு. இது பொதுவா மந்திர சாஸ்திரம் தந்திர சாஸ்திரமா இருக்கிறதுனால ராமாயணம் பாகவதம் மாதிரி தூங்கிண்டே கேட்கிற விஷயம் இல்லை. இது கேட்டா புரியாது, முழிச்சுன்னு கேட்டாலே புரியாது. அதனால கொஞ்சம் நிதானத்தோட கேட்டாதான் மேல புரியும். பிரம்மம் ரெண்டு ஸ்வரூபத்துல இருக்கு, சகுணமா இருக்கு, நிர்குணமா இருக்கு. நிர்குண பிரம்மம் அப்படிங்கிறது உபாதேயம் இல்லை. நாம் சாட்சாத்காரத்தை அடைய வேண்டிய நிலையே தவிர அதுக்கு பற்றிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னா சகுணம்தான் தேவைப்படுறது. இப்படி ஒரு அர்த்தம். உருவ இன்னைக்கு நமக்கு புரியுற மாதிரி சொல்றேன். உலகம் முழுக்க என்ன சொல்றோம் நாம? உருவ வழிபாட்டு முறை, உருவமற்ற வழிபாடு அப்படின்னு சொல்றோம். உருவ வழிபாடு சில மதங்கள், உருவமற்ற வழிபாடு சில மதங்கள். ஹிந்து மதம் உருவ வழிபாடா உருவமற்ற வழிபாடா?
ரெண்டும் தான், ஒன்றும் இல்லை. நாம ஒன்றை மட்டும் பிடிச்சிட்டு இருக்கோம். இந்து மதத்துல கோவில்கள் நூத்துல அஞ்சு பர்சன்ட் தான், தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் வேதாந்த விஷயம்தான். இந்த அஞ்சு பர்சன்ட்டை பிடிச்சதுன்னா நாம கடைசியில தொங்கிட்டு இருக்கோம், உள்ள போய் இன்னும் பார்க்கல. அதை வந்து விஸ்தாரப்படுத்தணும். ஏன்னா நம்மளுடைய வாழ்வியல் முறையில ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷங்கள் தொடர்ந்து படையெடுப்புனால சிதைக்கப்பட்டதாயிருக்கு. அப்ப நாம டெக்ஸை மட்டும் காப்பாத்தனா போதுங்கிற நிலைக்கு நாம வந்ததுனால அதை இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க முடியாம போனதுனால இன்னைக்கு என்ன சொல்றான், யாருக்குமே சொல்லிக் கொடுக்கலங்கிறான். அதெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. எல்லாருமே எல்லாரும் படிச்சாருங்கிறதுக்கெல்லாம் அவர்கள் பண்ணின புக்குலேருந்தே நான் நிரூபிக்க முடியும். அதுக்கு இந்த இந்த சைவ பக்தாலா உள்ளதுனால ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். பெரிய புராணம் சேக்கிழாருங்கிற ஒருத்தர் பண்ணினார். எத்தனை வருஷம் முன்னாடி பண்ணினார்? சுமார் ஆயிரம் வருஷம் முன்னாடி. அவரோட காலம் ஆயிரம் வருஷம் முன்னாடி. அந்த முதல் பாடல் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் அப்படின்னு சொல்றமோனு. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உணர்ந்து ஓதற்கு அரியவன் அப்படின்னா உணர்றதுன்னா மனசால அறிவதற்கு உணர்வு, உணர்ச்சின்னு பேர். ஓதுவதுன்னா வாயால சொல்றது. ஒரு பொருள் ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு சொல்லா இருக்கு அல்லது வடிவமா இருக்கு. கவனிச்சு கேட்கணும். ஒரு குழந்தை அப்படிங்கிற வார்த்தையை நான் சொன்ன உடனே மனசுல குழந்தையோட வடிவம் வந்துடுறது. ஒரு குழந்தைய பார்த்தோம்னா குழந்தைங்கிற சப்தம் ஞாபகத்துக்கு வர, ரெண்டுக்குள்ள நாம் அறிஞ்சுக்கிறோம். இந்த ரெண்டாவும் அறிய முடியாதவன் பரம்பொருள்னு அர்த்தம். அது வடிவமாவும் இல்லை சொல்லாவும் இல்லை அப்படின்னு. இதை எங்கேருந்து எடுக்கிறார் சேக்கிழார் அப்படின்னா, யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹா ஆனந்தம் பிரம்மனோ வித்வான் அப்படிங்கிற வேதத்திலேருந்து எடுக்கிறார். யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹா, வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாததான ஆனந்த வடிவமானது பரம்பொருள். அது அப்படியே உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேடியன். அப்ப அவருக்கு தெரியாமையே அந்த வார்த்தையை கொண்டு வைக்கிறாருங்க. அப்ப வேதம் அவர் தெரிஞ்சுதானே பண்ணியிருக்கார், வேதார்த்தம் அவர் தெரிஞ்சுதானே பண்ணியிருக்கார். இது மாதிரி நிறைய நிரூபிக்க முடியும். அகர திருக்குறளுக்கே வர அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் சொல்றோம். ஆதின்னா அப்பா, பகவன்னா ஆதின்னா அம்மா, பகவன்னா அப்பான்னு ஒரு புது வியாக்கியானம்.
எவன் கையில எது மாற்றுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதோட பிரகாசம் இருக்கும். நல்லவன் கையில மாட்டினா அதோட விஷயம் புரியும். இந்த அகர முதலேன்னு இருக்கு. அகாராதி க்ஷகாராந்தம் உள்ள எழுத்துக்களை குறிக்கிற வார்த்தை. அந்த எழுத்துக்களை பத்தி சொல்லும் போது பகவானுடைய வடிவமா சொல்றது. ஐ இவுன்னு ரிலுக்கு ஏ ஓம் ஐ அவுச் ஹய வரட்டு. இது வந்து வியாக்கரண சாஸ்திரம் ஆரம்பம். இந்த சப்தங்கள்லாம் நம்ம சாஸ்திரத்துலையும் சொல்றது. இந்த சிதம்பரத்துல பகவான் உடுக்கடிக்கிறார் பத்தியில, ஒரு சைடுல சம்ஸ்கிருதம் ஒரு சைடுல தமிழ்னு. அதெல்லாமும் நான் பேசுவேன் கிடையாது, ரெண்டுமே சம்ஸ்கிருதம் தான். ஏன்னா அது ஒரே மொழி தான். அது பின்னாடி தான் நீங்க தமிழ்னு சொல்றது. அதுக்கு பிராமின்னு பேரு, பிராகிருத்தம்னு பேரு. அது இதுக்கு நிரூபணம் சுந்தரகாண்டத்துல இருக்கு. சீதையை பார்த்த உடனே இவள்கிட்ட வந்து வியாக்கரண சம்ஸ்கிருதத்துல பேசுறதா பிராகிருத சம்ஸ்கிருதத்துல பேசுறதான்னு ஆஞ்சநேயர் யோஜனை பண்ணினார்னு இருக்கு. அப்ப ரெண்டு சம்ஸ்கிருதம்ங்கிறத காமிக்கிறார் அவரே. ரெண்டு சம்ஸ்கிருதம் இருந்தது அப்படிங்கிறத. அந்த ரெண்டு சம்ஸ்கிருதத்துலதான் வியாக்கரண சம்ஸ்கிருதத்தை சம்ஸ்கிருதம்னு நாங்க சொல்றது, பிராகிருத சம்ஸ்கிருதத்தை தமிழ்னு சொல்றோம். இந்த தமிழை நாசம் பண்ணினது இப்பதான், ஒரு எழுத்தா பண்ணினது இப்பதான். ஒரு எழுத்தா மட்டும் இருக்குமே ஆனால் கல்வெட்டுல ஏன் ஒரு எழுத்தா மட்டும் இல்லை? கல்வெட்டுல எப்படி நாலு எழுத்து வரது? ஒரு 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 சொல்ல ஒரு எழுத்தை குறிக்கும் போது க க க அப்படிங்கிறமோ பழக்கத்துல நாம் உபயோகிக்காம ஒரு வார்த்தை வரவே வராது. பழம் இங்கிலீஷ்ல நீங்க தலைவே நின்னாலும் சொல்ல முடியுமா? அதை பழம் நமக்கு இங்கிலீஷ்ல எப்படி எழுதுவேன், எப்படி சொல்லுவேன்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, முடியவே முடியாது. தமிழ்ல நாம சொல்றோமே, பாவம்ங்கிறோம், பாவம்ங்கிறோம், பூஜாங்கிறோம், ரசம்ங்கிறோம், ரசம் சர்ப்பங்கிறோம். உச்சரிக்கும் போது இந்த வார்த்தை இல்லாம எப்படி வரும்? ரசம் நீங்க தமிழ் வார்த்தையாவே எடுத்துக்கோங்களேன், நான் சொல்றேன் நம சிவாய அப்படிங்கிறோம், நமச்சிவாயன்னு சொல்றோமா? இன்னைக்கு வேணா சொல்லலாம், ஆகத்துங்கிற மத்தியில அது மாதிரி எத்தியா சொல்லலாம். நம சிவாய அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த உச்சரிப்பு இல்லைன்னா, அந்த எழுத்து இல்லைன்னா அந்த உச்சரிப்பு எப்படி வரும்? நாம வந்து சிதைக்க கூடாது. சத்திய ரிசர்ச்னு வந்துட்டுனா சத்தியத்தை சத்தியமா ஏத்துக்கணும், அப்பதான் மேல போக முடியும். நீ ஓ நீ இருக்கிற நிலைக்கு பிடிச்சி இழுத்தேன்னா அந்த நிலையே நிற்க வேண்டியதான். இது அத்தனையுமே பிராகிருத சம்ஸ்கிருதம்னு பேர். இது சம்ஸ்கிருதம் தான், இதுக்கு பிராகிருத சம்ஸ்கிருதம் அப்படின்னு பேர்.
இத சொன்னவா எல்லாருமே, பேசின தமிழ்காரா எல்லாருமே பிரமாணமா எடுத்துக்கிறது வேதத்திலேருந்து, சாஸ்திரங்கள்லேருந்து பிரமாணமா எடுத்துக்கிறா. நிர்குணம் சகுணம் இந்த சப்ஜெக்ட்ல தான் நாம் ஆரம்பிச்சது. உருவ வழிபாடு, உருவமற்ற வழிபாடு அப்படின்னு இந்த ரெண்டுமே ஹிந்து மதத்துல இருக்கு. இந்த ரெண்டும் எப்படி இருக்கு அப்படின்னா, இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா எனர்ஜி மேட்டரா இருக்கு. எனர்ஜின்னு ஒரு வார்த்தை, மேட்டர்னு ஒரு வார்த்தை, அதுக்குள்ள முடிச்சிருவா. ஆனா அதுலேயுமே அவர் என்ன சொல்றாருன்னா, மேட்ரு நாசமானதுக்காக எனர்ஜி நாசமாகாதுங்கிறார். ஒரு பொருளோட அவுட்லெட் அழிஞ்சு போறதுனால அதனுடைய சக்தி அழிஞ்சு போகல, எனர்ஜி எனர்ஜியா சே இதுவாயிடுறது, திருப்பி மேட்ரா அது கிரியேட் ஆகுது. அதான் விஷயம். இன்னும் சொல்ல போனா ஹண்ட்ரட் பர்சன்ட்ல டென் பர்சன்ட் தான் மேட்ரா இருக்கிறது, நைன்டி பர்சன்ட் எனர்ஜியா தான் இருக்குது இந்த பிரகிருதத்துல, உலகத்துல. உலகம்னா நாம இருக்கிற உலகம் இல்லை, மொத்தமா சொல்றேன், எல்லாம் எனர்ஜி வடிவத்துல தான் இருக்கு. அந்த எனர்ஜியை தான், இந்த சக்தியை தான் அவ எனர்ஜிங்கிறது. அப்படிதான் சொல்லணும். அந்த எனர்ஜியை தான் சக்தின்னு சொல்லக்கூடாது. தயானந்த சரஸ்வதினு ஒரு மகான், ரொம்ப பெரியவர், அவெல்லாம் இந்த மதத்துக்காக போராடினார். இந்த குரான்ல என்ன சொல்லியிருக்கோ அதுதான் பகவத்கீதையில சொல்லியிருக்குன்னா பலார்னு ஒரு அறை வருது. பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கோ அதுதான் குரான்ல சொல்லியிருக்குன்னு சொல்லும் பிறகு குரான்ல என்ன சொல்லியிருக்கோ எதிரா முன்னாடி வந்ததுன்னு கேட்பார். அதுதானே கேள்வியே, எது முன்னாடி வந்ததுன்னு தானே கேள்வியே, அதுல இருந்து தானே பின்னாடி வர முடியும். அது மாதிரி இந்த சக்தியை தான் அவ எனர்ஜிங்கிறது. அந்த சக்தி வடிவத்தை தான் பிரகிருதியாக நாம் சொல்றோம். பிரம்மம் பிரம்மமா இருந்ததுன்னா அதுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். ஸ்ரீரங்கம் கோவில் பார்த்திருக்கேல ரங்கநாதரை, பரிமள ரங்கநாதர் பார்த்திருக்கேல மாய மாயவரத்துல, அல்லது திருவனந்தபுரம் பத்மநாபரை பார்த்திருக்கேல, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ரங்கநாதரை எல்லாருமே தரிசனம் பண்ணியிருக்கோம், என்ன வித்தியாசம்? இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் இதுல போய் பார்த்தேன்னா பரிமள ரங்கநாதரையோ அல்லது இவரையோ பார்த்தேன்னா லக்ஷ்மி இருப்பாள், பிரம்மா இருப்பாள், தேவதைகள்லாம் இருப்பாள். ஸ்ரீரங்க ரங்கநாதத்தை வந்து என்ன ஒத்துரு இருக்க மாட்டார், ரங்கநாதர் மட்டும்தான் இருப்பார். வயத்துல பிரம்மா லக்ஷ்மி லக்ஷ்மி எதுவுமே இருக்காது. பிரம்மம் பிரம்மமா யோக நித்ரையில உள்ள இடம் இது. அந்த சமயம் அது அதுவே கண் விழித்துண்டு சிருஷ்டி ஆரம்பிக்கிற சமயம் ஸ்ரீரங்க இது திருவனந்தபுரம்கள். அவ எல்லாம் வந்துட்டா மற்றவர்கள்லாம். நாம தூங்கும் போது நமக்கு புரியுற மாதிரி சொல்றேன், நாம தூங்கும் போது ஒரு நிலை, நாம விழித்து கொண்டு இருக்கும் போது ஒரு நிலைன்னு சொல்றோமோ. விழித்து கொண்டிருக்கும் போது நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கு.
ஆக்டிவிட்டியா இருக்கு. தூங்கும் போது இந்த ரெண்டு கேள்வி, அந்த சக்திங்கிறது எங்க இருக்கு, அந்த அறிவுங்கிறது எங்க இருக்கு? தூங்கும் போது நம்ம கிட்ட எங்க இருக்கு? அது நமக்குள்ளேயே தான் இருக்கு. ஆழ்ந்த உறக்கத்துக்கு ஒருத்தன் போனாலும் எழுந்திருந்த உடனே ஏற்கனவே அவன் செஞ்ச காரியங்கள்லாம் அவனுக்கு ஞாபகம் வருது. நேற்றுக்கு ராத்திரி படுத்துக்கிறத எண்ணத்துல விட்டானோ அதை கரெக்டா காத்தால பிடிக்கிறான். இன்னைக்கு இந்த காரியம் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். நேத்தி பரிந்து வாழ்ந்த வாழ்க்கை மறந்து போயிடும். தூங்கினா முன்னாடி உள்ளது மறந்து போயிடும்னா ஒருத்தன் தூங்குவான? தூங்கி எழுந்திருந்த உடனே வெளியில வர்றது. அது மாதிரிதான் சிருஷ்டிங்கிறது. நிர்குணம்ங்கிறது சகுணம்ங்கிறது. இந்த நிர்குணங்கிறதையும் நாங்க வந்து அந்த துவைதம் விசிஷ்டாத்வைதத்தை அவ அந்த இடத்துல தான் பிரிச்சு பேசுறது. அத்வைதத்துல சொல்லும் போது சக்தி சக்திமான் அபேதம்னு சொல்றோம் நாங்க. அவ சக்தி வேற சக்திமான் வேறன்னு பிரிச்சு காமிக்கிறா. நாம அப்படி சொல்ல முடியும். இப்ப நான் உபன்யாசம் பண்றது என் சக்தி, உபன்யாசம் பண்றது நான். இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மேடையில ஏறுறதுக்கு முன்னாடி இந்த உபன்யாசம் பண்ற சக்தி என்ன ஊருக்கு வெளியில இருந்ததா? எங்கிட்டயே தான் இருந்தது. நான் உபன்யாசம் பண்ண ஆரம்பிச்ச உடனே அது வெளியில வர்றது. நீங்க எல்லாம் கேட்கறீங்க, உங்களுக்கு எல்லாம் பிரயோஜனமா இருக்கு. எட்டரை மணி ஆச்சுன்னா உபன்யாசம் நிறுத்தின உடனே அந்த சக்தி என்னை விட்டு போயிடுமா? ஆனா உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. இப்ப என்னை கூப்பிட்டு மாலை போட்டு இத்தனை ஒரு ஏற்பாடு பண்ணி இத்தனை என்னை கொண்டாடுறது எதுக்கு? இந்த உபன்யாசத்துக்கு தான். அது மாதிரி இந்த பிரம்மத்துக்கு மகிமையே சக்தியாலதான். இந்த பிரபஞ்சம்ங்கிற சக்தியால தான் பிரம்மத்தை நாம் ஆராதிக்கிறது. அந்த சக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க, பிரம்மத்துக்கே வேல்யூ கிடையாது, பிரம்மத்துக்கே மகிமை கிடையாது, பிரம்மத்துக்கே பெருமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தோட அமைப்பு. சிவசக்தியாயுக்தோ எதி பவதி சக்தா. சிவம்ங்கிறது பிரம்மம், அது சக்தியோட சேரும் போதுதான் சக்தனா ஆறது. இதை ரெண்டு விதமா சொல்றேன், சப்த வடிவமாகவும் சொல்றேன், பேச்சு பிளாக்ல உள்ள விஷயத்தையும் சொல்றேன். ஷி அப்படிங்கிறதுல இருக்கு பாருங்க, அ ஆ இது ஆண், இ ஈ அப்படிங்கிறது பெண். இந்த எழுத்துலயே கிராமர்ல சொல்றேன். ச மேல இ அது சி, அந்த கொம்புன்னு சொல்லுவா, விசிறின்னு சொல்லுவா. அதை இந்த சிவம்ங்கிற இடத்துல அந்த விசிறி எடுத்துட்டா என்ன படிக்க முடியாது? அதான் சிவம் இல்லை, அம்பாள் சேரலைன்னா அது சவம்.
பேச்சு பிளாக்ல சொல்றோம், நமக்கு பார்க்குற சக்தி, கேட்குற சக்தி, எழுதுகிற சக்தி இது இருந்தது ஒரு காலத்துல, இப்ப இல்லை அப்படின்னு சொன்னா, இதோ நடக்கிறதே சங்கர மடத்துல உபன்யாசத்துக்கு வரையலான்னு கேட்டா, என்னால நடக்கிற சக்தி இல்லை, அதனால நான் ஆத்துல இருக்கேன்னு சொல்றதோடு எடுத்துக்கல, ஆத்துல சிவனேன்னு இருக்கேங்கிறார். ஆத்துல இருக்கேன்னு சொல்லி நிக்கிறது இல்லை அவர். நான் நடக்கிற சக்தி இல்லை, அதனால ஆத்துல சிவனேன்னு இருக்கேங்கிறார். இது நம்மளுடைய நாலெட்ஜில் இருக்கு. இதெல்லாம் நம்ம பேசுறதே பழகணும், குழந்தையில இருந்து கொண்டு போகணும். அதை பெரிய வேதாந்த விஷயத்தை சகஜமா நம்ம பேச்சில் வச்சுட்டு இருக்கோம். இதுல என்ன பிரச்சனைன்னா, அழகான சுத்தமான தமிழ், தஞ்சாவூர் ஜில்லா தமிழா இருந்தது, திருநெல்வேலி தமிழா இருந்தது, கோயம்புத்தூர் தமிழா இருந்தது, இப்படிலாம் பிரகாசித்த தமிழ் இப்ப வடிவேலு தமிழா படுத்து. யார் பேசினாலும் என்ன பேசினாலும் அந்த வார்த்தை உபயோகிக்கிறதே அந்த மாதிரி தான் உபயோ அவன் என்ன உபயோகிச்சானோ அதை உபயோகிக்கிறான். குழந்தைகளுக்கும் அதையே போட்டு போட்டு காமிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே பழகும். அது அந்த வார்த்தை அப்படிதானே, நம்ம என்ன கேட்குறோமோ அதுதானே, எதை பார்க்குறோமோ எதை கேட்குறோமோ அது. நான் அதுக்காக க வடிவேலுவை குறைச்செல்லாம் நான் சொல்லலை, அந்த காமெடியும் குறைச்ச சொல்லலை, அது எப்படி செதஞ்சு போச்சுங்கிறதுக்காக சொல்கிறேன். இன்னைக்கு பேசுறத நாம அந்த காலத்துல நாம என்ன பேசணும், இன்னைக்கு எப்படி பேசுறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். அது அப்படி இருக்கக்கூடாது. அந்த நாம பேசுறதே நம்ம பெரியோர்கள்லாம் அந்த பேச்சிலேயே நாலெட்ஜை வச்சிருந்தா, எனக்கு சக்தி இல்லை நான் சிவனேன்னு இருக்கேன் அப்படின்னு.